வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலுக்கு எதிராக ஒட்டுமொத்த தென்னிந்தியாவே ஒரே அணியில் திரண்டு நிற்கிறது. வயநாட்டுல நிலச்சரிவு ஏற்பட்ட போது, வயநாட்டுல நிலச்சரிவுல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போது 344 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க, 9500 பேருக்கு மேல காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. மக்கள் கொடும் துயரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டினுடைய ஆளும் வர்க்கமாக அடையாளமாக காட்டிக்கொள்ளுகிற நம்ம அமித்ஷாவும் மோடியும் வேடிக்கை பார்க்கிறார்கள். தேசிய பேரிடராக அறிவிங்கள் என்று சொன்னாங்க. இன்னைக்கு வரைய மூச்சு விடல மோடி. தேசிய பேரிடரா நாங்க அறிவிக்க மாட்டோம், அப்படி அறிவிச்சா ஏராளமான பணம் கொடுக்கணும், அதை நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றதோட இல்லாம பொய்யையும் புரட்டையும் கட்டி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல அமித்ஷா அவ்வளவு பொய்களை பேசி இருக்கிறார். பார்லிமெண்ட்ல வச்ச எதிர்கட்சிகள் அடிச்சு அமித்ஷாவை ஓட வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அமித்ஷா மேல உரிமை மீறல் சிக்கலை கொண்டு வந்து நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த மக்களை மீட்பதுல, அவங்களுக்கு மருத்துவம் கொடுப்பதுல, மறுவாழ்வு கொடுப்பதுல, அவங்க தங்குவதற்கான வீடுகள் கட்டி கொடுப்பதுல அத்தனை வேலைகளையும் தென்னிந்தியா ஒட்டுமொத்தமாக கைகோர்த்து நிற்கிறது. கேள்விப்பட்ட உடனே தமிழ்நாட்டில இருந்து முதல்ல ஆள் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மற்ற தென்னிந்திய மாநிலங்கள் இன்றைக்கு கைகோர்த்து கொண்டு நிற்கிறது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்திங்க இது. உங்களுக்கு தெரியும், சாதாரண மக்கள் கூட இந்த துயரத்தில் பங்கெடுத்தார்கள், சங்கிகளை தவிர. சங்கிகள் போஸ்ட் போடுறாங்க, வேணுயா மாட்டுக்கறி திண்ணையில நீங்க நாசமா போங்க அப்படின்னு சங்கி போஸ்ட் போடுறான். அது இன்னொருத்தன் போடுறான், அது வந்து எங்க ராமருடைய பூமி, அங்க வந்து நீங்க ஆட்டம் போட்டீங்கள கம்யூனிஸ்டுகள், அதனால இயற்கையே பழி வாங்கிருச்சு அப்படின்னு இன்னொருத்தன் போடுறான். இன்னொருத்தன் என்ன போடுறான்னா, நாங்க எச்சரித்தும் நீங்கள் வேணும்னே கண்டுக்காம கடந்தீங்க, அதனால நீங்க அழியறத நாங்க வேடிக்கை தான் பார்ப்போம் அப்படின்னு இந்த கும்பல் சொல்லுது. திடீர்னு நேத்து பார்த்தா பிஜேபி மக்களுக்கு உதவி செய்கிறதுன்னு ஒரு போஸ்டர் வருது, அதுல ஒரு போட்டோ இருக்கு. எனக்குன்னா எப்படியா இது சாத்தியம்? எப்படியாவது கேரளாவை அழித்தொழிக்க வேண்டும். ஏன்னா கேரளாவிலையும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க tamilnadu மாதிரியே. தமிழ்நாட்டுல 40க்கு 40னா கேரளாவில 20க்கு 19ன்னு ஆகி போச்சு. இந்த முறை தான் ரொம்ப வருஷம் கழிச்சு தப்பி தவறி ஒரு சீட்டு வந்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த கேரள மக்களும் tamilnadu மக்களும் இவர்களை புறக்கணிப்பதை பார்த்து ஜெயிக்க முடியல. அதனால அந்த கும்பல் என்ன பண்ணுது, கேரளா அழியட்டும், எனக்கு ஓட்டு போடாதவே செத்து போட்டோம் அப்படின்னு நினைக்கிற கும்பலாக அந்த கும்பல் இருக்கு. இதுலதான் போன முறை வெள்ளத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறோன்னு போய் உதவி செய்ய வேண்டிய இடத்துல இருந்த நாப்கினை திருடிட்டு ஓடி வந்துச்சுங்க இந்த காவி கும்பல். உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக இதை சொல்றேன். 2018 வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு மக்கள் வீடு வாசலை இழந்து உயிரை இழந்து தெருவுல நின்னாங்க. இதே கேரளால உதவி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்டல் பண்டலா நாப்கின்ஸ, பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கிற இந்த நாப்கின்ஸ தூக்கிட்டு ஓடி போயிட்டானுங்க. அப்புறம் பத்திரிகையெல்லாம் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி கேவலப்பட்டு தெருவில் நின்னானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறை பார்த்தா திடீர்னு நான் போய் உதவி செய்ய போறேன்னு போய் நிக்கிறான். யாருடா நீங்க? 2-3 நாளா நாங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறோம், நாசமா போகட்டும்னு எழுதுனவன் இறங்கி போய் உதவி செய்யற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறான். இது எப்படி நியாயம் நான் கேட்கிறேன். இப்படி மிகப்பெரிய சேதாரத்தை கேரளா சந்தித்திருந்த போது கூட அமித்ஷாவும் மோடியும் ஒரு ரூபா, ஒத்த ரூபா நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லவே இல்லை. செத்து போனவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுப்போம், காயம்பட்டவங்களுக்கு 50,000 கொடுப்போம்னு முத நாள் அறிவிச்சாங்க. எப்படியும் ஒரு 10-20 பேர் செத்துருப்பாங்கன்னு நினைச்சு அதை அறிவிச்சாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா இங்க 344 பேருக்கு மேல இப்போதைக்கு இறந்தவங்க உடம்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப இத்தனை லட்சம் ரூபா நம்ம கொடுக்க வேண்டி வருமேன்னு இடி விழுந்த மாதிரி உட்கார்ந்துருக்காரு மோடி. இதுக்கு இடையில தான் பல உதவிகளை மக்கள் செய்யறாங்க. எனக்கு கேரளா மக்கள் ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருக்கிறாங்க. கேரளாவுல ஒரு டீ கடைக்கார தம்பதி மாசம் 10,000 ரூபாய் வட்டி கட்டினாதான் கடையவே நடத்த முடியும். அந்த டீ கடை தம்பதி என்ன பண்றாங்க, வட்டி கட்டுறதுக்காக பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. பார்த்தா பயங்கரமான இந்த சம்பவம் நடந்து போச்சு. மக்கள் மிகப்பெரிய துயரத்துல இருக்கிறாங்க. இதை எப்படி அனுப்பணும்னு அவங்களுக்கு தெரியல. அந்த 10,000 எடுத்துட்டு போய் கலெக்டர் ஆபீஸ் போறாங்க. ஐயா, எங்ககிட்ட அந்த 10,000 இருக்கு, எங்களால இப்படித்தான் கொடுக்க முடியும், மக்களுக்கு இதை வச்சு உதவி செய்யுங்கயா அப்படின்னு அவங்க இருக்கிற மாவட்டத்துல இருந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒரு டீ கடைக்காரருக்கு சக மனிதர்களுடைய உளவியல் புரியுது, கஷ்டம் தெரியுது, அவங்களுக்காக களத்துல நிக்கணும்னு புரியுது. ஆனா நான் டீ கடை நடத்தினேன், நான் டீ ஆத்தினேன், ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்தேன் அப்படின்னு சொல்லி இதை சொல்லி சொல்லியே உழைக்கிற தொழிலாளியினுடைய வேஷத்துல ஒருத்தர் பிரதமர் ஆயிருக்காரு. அதுவும் 3வது முறை மைனாரிட்டி ஆட்சியை உருவாக்கி காலில் விழுந்து ஆட்சியை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அந்த மனுஷன் காதுலயே விழுகல பாருங்க. இந்த மக்களுடைய துயரம் காதுலயே விழல பாருங்க. அதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, ஒரு யானை, காடுகளினுடைய பாதுகாவலனே யானை தான், உங்களுக்கு தெரியும். வனப்பாதுகாப்புக்கான ஒரு மிகப்பெரிய வேலையை யானைகள் தான் செய்யும். அந்த யானை 2 பேரை காப்பாத்தி இருக்குங்க. ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த அம்மா பேரு சுஜாதா. தப்பிச்சு ஓடுறாங்க. பயங்கரமான வெள்ளம் அப்படியே உடஞ்சு ஓடி வருது. ஓடி போய் மேடு ஏறி பக்கத்துல இருக்கிற ஒரு கருவேல முள்ளு இருக்கிற ஏரியாவுல அந்த செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சுக்கிட்டு பார்த்தா பக்கத்திலேயே யானை நிக்குது. பயந்து போனவங்க, ஐயா எங்களை விட்டுருங்கய்யா, நாங்க ஏற்கனவே ஒரு துயரத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம், எங்களை விட்டுருங்கய்யான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த முள்ளை விட்டு அசையவே இல்லை. காலையில வரைக்கும் அந்த யானையும் போகல, இந்த அம்மாவும் போகல. இந்த அம்மாவை எதுவுமே செய்யாத யானை காலையில போய் இவங்களை காப்பாத்துறவங்க சொல்றாங்க, அந்த யானைய அழுதுட்டு இருக்குங்க, அந்த யானை கண்ணுல ஒரு கண்ணீர் இருக்குங்க, எங்களுக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு அப்படின்னு அதை பார்த்த மீட்பு படை சொல்றாங்க. இதுல என்ன தெரியுது தெரியுங்களா? நான் காடெல்லாம் பாதுகாத்து வச்சேன், அழிச்சிங்க, இன்னைக்கு உங்களையும் பாதுகாக்க முடியாம போச்சே அப்படின்னு அந்த யானை வருந்துற அளவுக்கு இந்த ரெண்டு பேரையும் துன்புறுத்தாம, இந்த ரெண்டு பேரையும் மிதிச்சு கொல்லாம அந்த இடத்துல நின்று மீட்பு படை வர வரை நின்றுட்டு இருந்திருக்குங்க. இதெல்லாம் படிக்கும் போது கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு விலங்குக்கு இருக்கிற குறைந்தபட்ச ஒரு அன்பும் அரவணைப்பும் துயரப்பட்டு இருக்கிறவர்களுக்கு சார்பா நிக்கணும்ன்ற அறிவு கூட இந்த ஆழக்கூடிய கும்பலுக்கு இல்லை. இதுல வயநாடு நிலச்சரிவை குறித்து ஒரு விஷயம் பேசுறாங்க. என்ன தெரியுமா பேசுறாங்க? வயநாடு நிலச்சரிவுக்கு முன்னாடியே 23ஆம் தேதியே நாங்க சொல்லிட்டோம், ஆனா இங்க இருந்த அரசு அதை கண்டுக்கல அப்படின்னு தினந்தோறும் பேசிட்டு இருந்தவங்க நேற்று பார்லிமெண்ட்லயே அதை பேசுறாங்க. வயநாடுல கேரளா அரசுக்கு நாங்க ஏற்கனவே சொன்னோம், வயநாடுல மிகப்பெரிய நிலச்சரிவு வரப்போகுது, காப்பாத்திக்கங்கன்னு சொன்னா அந்த எச்சரிக்கை அவங்க கண்டுக்கல. 24ஆம் தேதி சொன்னோம், 25ஆம் தேதி சொன்னோம், இவ்வளவு மழை வரப்போகுது அப்படின்னு ஒரு பொய் உருட்ட சொன்னார். அதை கூட நம்ம விளக்கிட்டோம். 20 சென்டிமீட்டர் மழை வரும்னு ஒன்றிய அரசு சொல்லுது. ஆனா இங்க பெஞ்ச மழை மட்டும் 70 சென்டிமீட்டருக்கு மழை பெஞ்சிருக்கு. நீ 20 சொல்லியிருக்க, 50 சேர்த்து விழுந்திருக்கு. இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாம இதையே போய் அமித்ஷா பார்லிமெண்ட்லயும் பேசியிருக்கிறார். அதுல பேசும்போது சும்மா பேசலங்க, ரெண்டு செய்தியை சொல்லிட்டு பேசியிருக்கிறார். 7 நாளைக்கு முன்னாடி நாங்க வந்து ஒடிசாவுக்கு புயல் வரப்போகுதுன்னு நாங்க வந்து சமிக்கை கொடுத்தோம், உத்தரவு கொடுத்தோம், அறிக்கை கொடுத்தோம். உடனே அவங்க வந்து பயங்கரமா வேலை பார்த்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து ஒடிசாவை காப்பாத்திட்டாங்க. ஒரே ஒருத்தர் தான் அந்த புயல்ல இறந்தாரு, ஒடிசாவை காப்பாத்திட்டாங்க. ஏன்னா நாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோம். ஏன்னா ஒடிசா வந்து இப்போ பிஜேபி தான் ஆளுது, அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. குஜராத்துக்கு நாங்க அப்படிதான் சொன்னோம், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். ஒரு ஆடு மாடு கூட சேதாரம் இல்லாம அவங்க காப்பாத்திட்டாங்க. ஆனால் இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் காப்பாற்றல இப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்தோன்னே ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் தென்னிந்திய எம்பிக்களும் எந்திரிச்சு அடிச்சு ஆடி இருக்காங்க, சாமி ஆடி இருக்காங்க. அதுல ஜெய்ராம் ரமேஷ் இருக்கார் இல்லையா, காங்கிரஸ் கட்சியினுடைய கொறடாவாக இருக்கக்கூடிய ஜெய்ராம் ரமேஷ் உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. யாருக்கு? இந்த பிஜேபியினுடைய நான் தான் முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமித்ஷாவுக்கு பார்லிமெண்ட்ல ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் காங்கிரசினுடைய கொறடா அவர் போய் உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்காருங்க. பொய்யா பேசியிருக்காரு இந்த அமித்ஷா. பொய்யவா பேசி இந்த மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார். அமித்ஷாவினுடைய பேச்சை கண்டிக்கிறோம், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு போய் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்குன்னா தென்னிந்தியா ஒட்டுக்க சேருது எப்படி? முதல்ல இங்க பிரச்சனை நடந்த உடனே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு போனை போடுறாரு பினராயி விஜயனுக்கு. நாங்க இருக்கோம் உங்களுக்கு, எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டோம், நீங்க எங்க சகோதர மாநிலம், நாங்க கூட நின்று செய்வோம் அப்படின்னு உடனடியாக பல குழுக்களை, மீட்பு குழு, மருத்துவ குழு எல்லாத்தையும், பேரிடர் மீட்பு குழு எல்லாத்தையும் அனுப்புறாரு. ஐயா 5 கோடி ரூபாய போய் கையில கொடுத்துட்டு நீங்க முதல்ல வேலை பாருங்க, இன்னும் நாங்க என்ன செய்யணுமோ உங்களுக்கு செய்வோம், மருத்துவ பொருள், உதவி பொருள், உணவுப் பொருள் எல்லாத்தையும் நாங்க அனுப்பிட்டே இருப்போம், உங்க கூட நாங்க நிப்போம் அப்படின்னு tamilnadu முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சொல்லியிருக்காரு, கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு, நாங்க எங்களுடைய அண்ணன் தம்பிகளா உங்களுக்கு வந்து உதவி செய்வோம், 100 வீடை நான் கட்டி கொடுத்துறேன், கேரளாவில 100 வீடை நான் கட்டி கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க, இன்னும் என்ன உதவின்னு சொல்லுங்க, நாங்க செஞ்சு கொடுக்குறோன்றாங்க. யாரையா அமித்ஷா, யாரையா மோடி, நீங்க எல்லாம் காசே கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் தென்னிந்தியா ஒற்றுமையாக கை பிடித்து நின்று தங்கள் துயரங்களை தாங்களே சரி செய்ய சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. தென்னிந்தியாவில் இருக்கிற அத்தனை முதலமைச்சர்களும் கைகோர்த்து நிக்கிறாங்க. இப்ப அதுவே கதற விட்டுட்டு இருக்கு மோடி கும்பல. என்னடா இது, எல்லாரும் ஒத்துக்கா சேர்றாங்க, நாளைக்கு என்ன வேணாலும் முடிவெடுப்பானுங்க போல இருக்கே அப்படின்னு மிரண்டு போய் நிக்கிறாரு மோடியும் அமித்ஷாவும். தேஜஸ்வி யாதவ், அமித்ஷா, மோடி, காவி கும்பல் அத்தனை பேரும் மக்களை கிள்ளுக்கிரையாக நினைத்து சாமானிய மக்கள் துயருறும் போதெல்லாம் வேடிக்கை பார்க்கிறார்கள். ஆனால் மக்கள் கைகோர்த்து நிற்கிறார்கள். தென்னிந்தியாவில் இருக்கிற மக்களும் அரசும் கைகோர்த்து உங்கள் துயரத்தை சரி செய்வது எங்கள் வேலைன்னு ஒன்னா நிக்கிறாங்க. காவி கும்பல் பதறுது, கதறுது. இதுதான் காவிகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கின்ற சரியான பாடம்.